ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இன்னைக்கு ஒரு வசனத்தை நம்ம தியானிக்கலாம்னு நினைக்கிறேன். ரோமர் 3ஆம் அதிகாரம் 20வது வசனம். இப்படி இருக்க பாவத்தை அறிகிற அறிவு நியாயப்பிரமாணத்தினால் வருகிறபடியால் எந்த மனுஷனும் நியாயப்பிரமாணத்தின் கிரியினாலே தேவனுக்கு முன்பாக நீதிமானாக்கப்படுவதில்லை. நியாயப்பிரமாணம் விசுவாசத்தை கற்றுக் கொடுக்கிறது. நியாயப்பிரமாணத்தினால் வரும் கிரியை நம்மை நீதிமானாக்குவதில்லை. நியாயப்பிரமாணத்தில் என்னென்ன கிரியை இருக்குன்னா, சுத்திகரிப்புகள், சடங்குகள், பலிகள், பண்டிகைகள், கொடைகள், 613 சட்டங்கள், இவெல்லாம் நியாயப்பிரமாணத்தில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்கள். இவை விசுவாசத்தை கற்றுத்தரலாம், ஆனால் இவை மூலமாக நம்மால் நீதிமானாக முடியாது. ஏன் அவை நம்மை ரட்சிக்க முடியாது? மனிதன் பாவத்தில் பிறந்தவன், பாவம் செய்து தேவனுடைய மகிமை அற்றுப்போனவனாயிருக்கிறான். சட்டம் பாவத்தை காட்டுகிறது. இது ஒரு கண்ணாடி மாதிரிங்க. நமது குறையை காட்டும், ஆனால் நம்மை குணப்படுத்த முடியாது. இந்த நியாயப்பிரமாணத்தில் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு தவறு செய்தாலும் முழு சட்டத்தையும் மீறியதாக கணிக்கப்படும். ஒருவன் எல்லா சட்டங்களையும் கை கொண்டு ஒரே நேரத்தில் ஒரு சட்டத்தில் தவறினாலும் எல்லா சட்டத்திலும் தவறினது போல் இருக்கும். அதனால நியாயப்பிரமாணம் நம்மை ரட்சிக்க முடியாது, ஆனால் விசுவாசத்தை கற்றுத்தரலாம். அதனால் நாம் என்ன நினைவில் வச்சுக்கணும்னா, ரொம்ப சிம்பிளாக, நம்ம எந்த அளவு நற்கிரியை செய்தாலும் அது தேவனின் நீதிக்கு போதாது. நம்முடைய நற்கிரியின் மூலமாக நாம் தேவனை சேர முடியாது. ரட்சிப்பு என்பது தேவன் தரும் ஒரு மிகப்பெரிய பரிசு. கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது நம்முடைய முயற்சியின் பலன் அல்ல, அது தேவனுடைய பரிசு. நாம் விசுவாசத்தினாலே இயேசுவின் மூலம் ஒன்றாக்கப்படுவதினாலே நீதிமானாக்கப்படுகிறோம். ரொம்ப சிம்பிளாக புரிஞ்சுக்கலாங்க. நியாயப்பிரமாணம் விசுவாசத்தை கற்றுக் கொடுக்கிறது, ஆனால் நியாயப்பிரமாணத்தின் கிரியை நம்மை நீதிமானாக்குவதில்லை. அது நம்முடைய குற்றத்தை காட்டலாம், ஆனால் அது நம்மை குணப்படுத்த முடியாது. இறுதியாக நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், தேவனே நம்மை நீதிமானாக்குகிறார். கிருபையினாலே நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். நாம் ரட்சிக்கப்பட்டது நன்மை செய்யும்படியாக. பழைய ஏற்பாட்டில் நற்கிரியை செய்து தேவனை விசுவாசித்தார்கள். புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நாம் நற்கிரியை செய்ய வேண்டும். அப்படி நற்கிரியை செய்து தொடர்ச்சியாக தேவனோடு வாழ்வதற்கு தேவன் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன். Thank you. God bless you.